உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணை வரம்புக்குள் கரூர் அசம்பாவிதத்தை கொண்டு வந்திருக்கிறது. கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணை தமிழக அரசின் கையை விட்டு போய்விட்டது. இந்த தீர்ப்பினுடைய அடுத்த பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, விஜய் என்டிஏவுக்குள் வருகிறார் அப்படிங்கறதா.
என்டிஏவில் தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிந்துள்ள அதே நேரம் மகா கட்பந்தனில் இழுபறி நிலவுகிறது. லாலுவும் தேஜஸ்வி யாதவும் ராகுலை சந்திக்க டெல்லியில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். கடும் மோதலில் 58 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் 9 ஆப்கன் படையினரும் உயிரிழந்தனர்.
او 58 د دوی نظامیان له منځه تللي دي.
வங்கதேசத்துக்கு பின்னே இருந்து பாகிஸ்தான் சேட்டை செய்தால் ஆப்கனுக்கு பின்னே இருந்து இந்தியா குடைச்சல் கொடுக்கும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
கரூர் வழக்கில் உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
இந்த கரூர் அசம்பாவிதம் தொடர்பாக உச்ச நீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கி இருக்கிறது. ஒரே நேரத்துல அது ரெண்டு கோரிக்கையை ஓகே செய்திருக்கிறது. ஒன்னு, சிபிஐ விசாரணை வரம்புக்குள் கரூர் அசம்பாவிதத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதே நேரத்துல அந்த சிபிஐ விசாரணை உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் கண்காணிப்பில் நடக்கும் என்றும் சொல்லி இருக்கிறது. சோ இதுல என்னன்னா, பிஜேபி இந்த கரூர் அசம்பாவிதம் சம்பந்தமா வச்ச டிமாண்ட் என்னன்னா சிபிஐ விசாரணை தேவை அப்படிங்கிறது. அதே நேரத்துல தவெக சார்பில் ஆதவ் அர்ஜுனா அவர் வச்சிருந்த பிரேயர் என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி கண்காணிப்பில் இந்த விசாரணை நடக்க வேண்டும் அப்படின்னு. இப்ப ரெண்டையுமே கம்பைன் பண்ணி ஒரு உத்தரவுல உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இப்ப இந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணை தமிழக அரசின் கையை விட்டு போய்விட்டது. இதுதான் மிக முக்கியமான இம்ப்ளிகேஷன். இதை தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூவர் கொண்ட கண்காணிப்பு ஆணையத்தை உச்ச நீதிமன்றம் அமைத்திருக்கிறது. இன்னொன்னு, தன்னுடைய தீர்ப்புல உச்ச நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்தை வெளுவெளுன்னு வெளுத்திருக்கு. நிறைய கடுமையான சொற்களையும் கடுமையான கேள்விகளையும் அது கொடுத்திருக்கிறது. அது மட்டும் கம்ப்ளீட்டா அதனுடைய விரிவான அத்தனை விஷயங்களையும் அந்த ஃபுல் தீர்ப்பையும் படிச்சுட்டு அநேகமா இன்றைக்கு மாலை உங்களுக்கு நான் விரிவாக தருவேன். நான் ஜஸ்ட் 2 டேஸுக்கு முன்னால ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருந்தேன். காங்கிரசினுடைய ஒரு அறிவுஜீவியும் இன்டலெக்சுவலும் அதே நேரத்தில் மிக முக்கிய தலைவருமான ஒருவர் என்னிடம் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்னன்னா, சிபிஐ வரம்புக்குள் கரூர் வந்து விட்டால் என்டிஏ வரம்புக்குள் விஜய் வந்து விடுவார் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தார். சோ இந்த தீர்ப்பினுடைய அடுத்த பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, விஜய் என்டிஏவுக்குள் வருகிறார் அப்படிங்கறதான். இதை தவிர்த்து வேற எதுவும் இல்லை. அதனால விஜயை வரவேற்க என்டிஏ தயாராகி கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த தீர்ப்பின் மூலம். இதை வந்து பொலிட்டிக்கலா பார்த்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய மெசேஜ். பட் இந்த தீர்ப்புல அரசியல் எதுவும் இல்லை. ஆனால் இந்த தீர்ப்பால் விளையக்கூடிய அரசியல் விளைவு என்ன அப்படின்னு பார்த்தால் அது நான் சொன்னதுதான். என்டிஏவுக்குள்ள விஜய் வருவதற்கான சாத்தியம் உருவாகி இருக்கிறது. இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அடுத்த ஒரு 2 நாள்ல விஜய் கரூருக்கு செல்வார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். கரூர் அநேகமா இந்த தீர்ப்பு வந்தவுடன் செல்வார் அப்படின்னு நேற்றைக்கு நம்முடைய வீடியோல சொல்லியிருந்தோம். டெல்லி ராஜகோபாலன் நம்மிடம் சொல்லியிருந்தார். அதுவும் நடப்பதற்கான சாத்தியம் உருவாகி இருக்கிறது. இந்த தீர்ப்பை நாம் மதிக்கிறோம், வரவேற்கிறோம். காரணம், இந்த கரூர் அசம்பாவிதத்துக்கு யார் பொறுப்பு அப்படிங்கிறத 50% காரணமாக காவல்துறை மீது குற்றச்சாட்டும் உள்ளது. ஒரு தரப்பு காவல்துறையும் குற்றம் சாட்டி இருக்கிறது, தமிழக அரசை குற்றம் சாட்டி இருக்கிறது. ஏன்னா எந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்தோ அந்த இடத்தை ஒதுக்கியது காவல்துறை. அப்படிங்கிறப்போ அதற்கான பொறுப்பிலிருந்து காவல்துறை தப்பிக்க முடியாது. அப்படிங்கிறப்போ அந்த காவல்துறை அதிகாரி கீழேயே ஒரு விசாரணை நடந்தால் எப்படி உண்மை வரும்? அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், தமிழக அரசுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சுயேட்சையான சுதந்திரமான ஒரு அமைப்பு தான் இந்த கரூர் விஷயத்தை விவாதிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் உண்மை வெளியே வரும்னு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சரியான பாதையை காட்டி இருக்கிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நம்முடைய வாழ்த்துகளும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
அப்படியெனில் உயர்நீதிமன்றம் அமைத்துள்ள எஸ்ஐடியின் கதி என்ன?
அதாவது உயர்நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய எஸ்ஐடி ஆட்டோமேட்டிக்கா இந்த தீர்ப்பின் மூலமா நல்லிஃபை ஆகிடும். ஏன்னா இந்த தீர்ப்பை வழங்குவதற்கு முன் விசாரணையின் போதே நீதிபதிகள் முக்கியமான சில கமெண்ட்ஸ் அடிச்சிருந்தாங்க. கரூர் என்பதே சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை என்ற ஜூரிஸ்டிக்ஷன்ல வர்றப்ப சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி அதை எடுத்தது? அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் பிரேயர் வச்சது ஒரு பொதுக்கூட்டம் தான் எப்படி நடத்தணும் அப்படிங்கிற நெறிமுறைகளை வகுக்கணும் தான். ஆனால் வெச்ச பிரேயருக்கே புறம்பாக வெச்ச பிரேயரையே தாண்டி இவரா தன்னிச்சையா ஒரு எஸ்ஐடியை எப்படி ஃபார்ம் பண்ணார் அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க. இப்போ ஆக்சுவலா இந்த எஸ்ஐடியை வரவிடக்கூடாது, இந்த எஸ்ஐடி என்பது உண்மையை கொண்டு வராதுன்னு சொல்லி இந்த எஸ்ஐடிக்கு பதிலாகத்தான் உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் மேற்பார்வையில் விசாரணை நடக்க வேண்டும் ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்தார். இப்போ அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது. அதே போல மதுரை நீதிமன்றம் இருக்கே, உயர் நீதிமன்றம் மதுரை கிளை, அவங்க கொடுத்த தீர்ப்பு என்னன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாதுன்னு மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. அதை எதிர்த்து தான் பிஜேபி உமா ஆனந்தன் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இப்போ அதை ஏற்றுக்கொண்டு சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவிட்டு இருக்கிறது.
சோ ஒரே நேரத்துல பிஜேபியுடைய கோரிக்கையும் ஏற்கப்பட்டிருக்கிறது, தவெகவுடைய கோரிக்கையும் ஏற்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்துல சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி கொடுத்த உத்தரவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இருந்த டிவிஷன் பெஞ்சினுடைய உத்தரவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. சோ இப்ப கரூர் சம்பவம் தொடர்பா தமிழக அரசு என்னென்ன உத்தரவுகளை பிறப்பித்திருந்ததோ அது எல்லாம் திரும்ப பூஜ்ய நிலைக்கு வந்துவிட்டன. அவ்வளவுதாங்க விஷயம்.
பீகார் தொகுதி பங்கீட்டில் NDA முந்தி இருக்கிறதே.
பீகார் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிவடைந்து நேற்று அறிவிப்பு வெளியானது. பிஜேபியுடைய தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தொகுதி பங்கீடு விவரங்களை வெளியிட்டிருந்தார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களும் ஒரு நல்ல சூழ்நிலையில் பரஸ்பர ஒப்புதலின் அடிப்படையில் தொகுதி பங்கீடை முடித்துள்ளனர். அதன்படி பிஜேபி 101 தொகுதிகளிலும் ஐக்கிய ஜனதாதளம் 101 தொகுதிகளிலும் போட்டியிடும். லோக் ஜன்சக்தி கட்சி 29 இடங்களிலும் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா மற்றும் ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா ஆகியன தலா 6 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் தொண்டர்களும் இந்த முடிவை உற்சாகமாக வரவேற்றுள்ளனர். பீகாரில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை அமைக்க அனைத்து கூட்டணி கட்சிகளும் தயாராகிவிட்டன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை பிஜேபிக்கு 110 தொகுதிகளும் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு 115 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருந்தன. இந்த தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு சமமான இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது பிஜேபி. மேலும் கடந்த தேர்தலில் என்டிஏவில் இடம்பெறாத சிராக் பாஸ்வான் இந்த முறை அந்த கூட்டணிக்கு வந்திருக்கிறார். எனவே அவருக்கும் தொகுதிகள் ஒதுக்க வேண்டியிருந்ததால் ஐக்கிய ஜனதா தளமும் பிஜேபியும் முன்பு போட்டியிட்ட பல்வேறு தொகுதிகளை சிராக் பாஸ்வானின் லோக் ஜன்சக்திக்கு விட்டுக் கொடுத்துள்ளன. குழப்பம் இல்லாமல் சத்தம் இல்லாமல் என்டிஏ தொகுதி பங்கீடு நிறைவடைந்துள்ளது. என்டிஏவில் தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிந்துள்ள அதே நேரம் மகா கட்பந்தனில் இழுபறி நிலவுகிறது. மகா கட்பந்தன் கூட்டணி கட்சிகள் இன்னமும் பேசிக்கொண்டே இருக்கின்றன. லாலுவும் தேஜஸ்வி யாதவும் ராகுலை சந்திக்க டெல்லியில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயை சந்திப்பார்கள் என்று கூறப்படுகிறது. கடந்த தேர்தலில் 70 தொகுதிகளை காங்கிரசுக்கு ஒதுக்கி கையை சுட்டுக் கொண்டார் தேஜஸ்வி யாதவ். இந்த முறை 50 தொகுதிகள் அளவுக்கே காங்கிரசுக்கு கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. அநேகமாக 55 தொகுதிகள் வரை கொடுக்கப்படலாம். மகா கட்பந்தனில் புதிதாக சேர்ந்துள்ள விகாஸ்ஷீல் இன்சான் கட்சிக்கும் தொகுதிகளை ஒதுக்க வேண்டியிருப்பதால் முன்பு போட்டியிட்ட தொகுதிகளில் சிலவற்றை விட்டுக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஆர்ஜேடிக்கும் காங்கிரசுக்கும் ஏற்பட்டுள்ளது. 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் 6 மற்றும் நவம்பர் 11ஆம் தேதிகளில் இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது.
தேர்தலில் பதிவான வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய தினமே முடிவுகள் வெளியிடப்பட உள்ளன. இதுவரை வந்துள்ள 3 கருத்து கணிப்புகளும் அறுதி பெரும்பான்மையுடன் NDA ஆட்சி அமைக்கும் என்று கூறியுள்ளன. பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாகிஸ்தான் ஆப்கன் மோதல் முற்றி இருக்கிறதே.
பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானத்துக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் நடந்திருக்கிறது. கடந்த சனிக்கிழமை இரவு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் பாகிஸ்தான் தரப்பில் 58 ராணுவ வீரர்களும் ஆப்கன் தரப்பில் 9 படையினரும் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை காலத்தில் இரண்டு தரப்புக்கும் இடையே நடந்த மிகப்பெரிய தீவிரமான மோதல் இதுதான். சமீப காலமாக எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தொடர்பாக பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானத்துக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. அண்மையில் ஆப்கன் தலைநகர் காபூல் மீது பாகிஸ்தான் ராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியது. அதற்கு பதிலடி தரும் வகையில் சனிக்கிழமை இரவு தலிபான் படையினர் தாக்குதல் நடத்தியதாக ஆப்கன் அரசு தெரிவித்தது. சவுதி அரேபியா மற்றும் கத்தார் தலையீடு காரணமாக சனிக்கிழமை இரவே ஆப்கனுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் முடிவுக்கு வந்ததாக ஆப்கனின் அரசு செய்தி தொடர்பாளர் ஜஃபியுல்லா முஜாஹித் தெரிவித்திருக்கிறார்.
وروسته په نیمو شپو کې بیا د قطر هیواد او د سعودي عربستان د هیواد د هغه غوښتنو په اساس باندې اسلامي امارت جګړه ودروله. خو زموږ معلومات دا دي چې نن سهار هم د پاکستاني اړخ نه بیا د فایرونه سوي دي په پوستو باندې او جګړې ته ځینو ځایو کې لمن وهل سوې.
எல்லை பகுதி நம்முடைய முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டு விட்டன என்று அவர் அறிவித்தார்.
الحمدلله د افغانستان په ټولو رسمي پولو او فرضي کرښه کې وضعیت تر بشپړ کنټرول لاندې دی. تر ډېره بریده د غیر قانوني کړنو مخه نیول شوې. د افغانستان اسلامي امارت د ملي دفاع وزارت د خپلو شته امکاناتو څخه کار اخلي ترڅو د ټولو پولو او فرضي کرښې اوپراتیفي پوښښ لا پیاوړی کړي. په دې وروستیو کې یادې موخې ته د رسېدو لپاره د افغانستان اسلامي امارت د ملي دفاع وزارت یو لړ ځانګړي اقدامات تر کار لاندې.
பாகிஸ்தானின் 25 ராணுவ நிலைகளை கைப்பற்றி விட்டதாக ஆப்கனும், ஆப்கனின் 19 பாதுகாப்பு படை நிலைகளை கைப்பற்றி விட்டதாக பாகிஸ்தானும் பரஸ்பரம் அறிவித்துள்ளன. கடும் மோதலில் 58 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களும் 9 ஆப்கன் படையினரும் உயிரிழந்தனர்.
د موږ د معلوماتو له مخې 20 نه زیاتې پوستې تصرف شوې دي د مجاهدینو له خوا نه او 58 د دوی نظامیان له منځه تللي دي، د 150 په شاوخوا کې ټپیان لري او تر 9 پورې زموږ مجاهدین هم شهیدان شوي دي او 16 نه تر 18 پورې زخمیان لرو او د دوی وسلې او مهمات هم نیول شوي دي په امتداد د کرښې.
இந்த மோதல் தொடர்பாக ஆப்கானிஸ்தானத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முட்டாகி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார். நாங்கள் ஆப்கனில் அமைதியை கொண்டு வந்தோம். அமைதிக்காக பாடுபடுகிறோம். உள்நாட்டில் நிலவும் பயங்கரவாத பிரச்சனையை பாகிஸ்தான் கட்டுப்படுத்த வேண்டும். தெரிக்கி தலிபான், தெரிக்கி பாகிஸ்தான் உறுப்பினர்கள் எவரும் ஆப்கனில் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
वो ये है कि पहले तो मुज़ाकरा और मुफाहमत से सब के सब मुश्किलात हल करना चाहता है। हम ज़ीरो टेंशन के तरफदार है और अगर और नहीं चाहता है तो फिर अफगानिस्तान के पास और रास्ते भी है।
ஆப்கனுக்கு எதிராக பாகிஸ்தான் தாக்குதலை தொடங்கியது ஏன் என்பதை கேட்க வேண்டும். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்றால் எங்களுக்கு வேறு வழி உள்ளது. எங்களுக்குள் உள்நாட்டு அளவில் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஆப்கனுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் நாங்கள் அத்தனை பேரும் ஒன்றுபடுவோம், எங்கள் எல்லையை பாதுகாப்போம் என்று அமீர் கான் முட்டாகி தெரிவித்தார்.
वो ये है कि अफगानिस्तान और पाकिस्तान के दरमियान जो ड्यूरंड लाइन है वो 2500 किलोमीटर है, 2400 से ऊपर किलोमीटर। ये कबाइली इलाका ये न चंगेज ने कंट्रोल किया ना अंग्रेज ने।
இதே அமீர் கான் முட்டாகி சில நாட்களுக்கு முன் இந்தியா வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு மனிதாபிமான உதவிகளை ஆப்கனுக்கு செய்ய இந்தியா முன்வந்திருக்கிறது. தூதரக நிலையிலும் இந்திய ஆப்கன் உறவு மேம்பட்டு இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் ஒரு புள்ளியில் இணைத்து யோசித்தால் நமக்கு விஷயம் புரியும். இன்று ஆப்கனுக்கு பின்னே இந்தியா உள்ளது. வங்கதேசத்துக்கு பின்னே இருந்து பாகிஸ்தான் சேட்டை செய்தால் ஆப்கனுக்கு பின்னே இருந்து இந்தியா குடைச்சல் கொடுக்கும். இந்திய துணைக்கண்டத்தில் சக்தி சமநிலையை பேண இந்தியாவுக்கு உதவி செய்து வருகிறது தலிபான் அரசு. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.